வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல எதிர்க்கிற அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட பதில் எனக்கு சொல்லுங்க. வேலூர் மாவட்டம் அணை அணைக்கட்டு தொகுதி காட்டுக்கோழி கிராமத்துல முன்னூறு இந்துக்கள் வீடு இருக்கு. அந்த முன்னூறு இந்துக்களோட வீடும் வக்ஃபுக்கு சொந்தமானதுன்னு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான் அந்த முன்னூறு பேரோட வீடுமே வக்ஃபுக்கு வந்திருக்குன்னு டாக்குமெண்ட் இருக்கிறதா அந்த ஜமாத்துல இருந்து சொல்றாங்க. அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி யாரோ ஒருவர் வக்ஃபுக்கு அந்த சொத்தை தானமா கொடுத்திருப்பாரு. வக்ஃபுக்கு எப்படி சொத்து வரும்னா எனிமீஸ் ப்ராப்பர்ட்டில இருந்து வரணும். அப்படின்னா ஏதோ ஒரு இஸ்லாமியர் வக்ஃபுக்கு வந்துட்டு அந்த சொத்தை எழுதி கொடுக்கணும். அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி, பாகிஸ்தானுக்கு போனவங்களோட சொத்தா இருக்கலாம். ஆனா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான் வக்ஃபுக்குள்ள வந்திருக்குன்னா யாரு தானமா கொடுத்தது? இந்த மாதிரி நிறைய சீர்கேடுகள் இருக்கிறதுனாலதான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லு மத்திய அரசு கொண்டாந்துச்சு. இப்ப அந்த முன்னூறு பேரோட குடும்பம் எங்கெங்க போகும்? காலங்காலமா வசிச்சுட்டு வந்த வீட்டை யாரோ ஒருத்தங்களுக்கு வக்ஃபுக்கு சொந்தமானதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? PaRanjith சொல்லுவாரு, நிலம் எங்கள் உரிமைன்ற. அந்த மக்களோட நிலத்தை உரிமை கேட்கறதுக்கு நீங்க எங்கெங்க போனீங்க? அணைக்கட்டு தொகுதி ஒரு எம்எல்ஏ யாருன்னா நந்தகுமார், திமுக காரரு. எங்கெங்க போயிட்டீங்க? இஸ்லாமியர் ஓட்டுக்காக இந்துக்களை கைவிட்டுட்டாரு அந்த நந்தகுமார் திமுக எம்எல்ஏ. இதுதான் நடக்குது. இதுக்கு யாராச்சும் பதில் சொல்லுங்க பாப்போம். வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல எதிர்க்கிற அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட பதில் எனக்கு சொல்லுங்க. வேலூர் மாவட்டம் அணை அணைக்கட்டு தொகுதி காட்டுக்கோழி கிராமத்துல முன்னூறு இந்துக்கள் வீடு இருக்கு. அந்த முன்னூறு இந்துக்களோட வீடும் வக்ஃபுக்கு சொந்தமானதுன்னு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான் அந்த முன்னூறு பேரோட வீடுமே வக்ஃபுக்கு வந்திருக்குன்னு டாக்குமெண்ட் இருக்கிறதா அந்த ஜமாத்துல இருந்து சொல்றாங்க. அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி யாரோ ஒருவர் வக்ஃபுக்கு அந்த சொத்தை தானமா கொடுத்திருப்பாரு. வக்ஃபுக்கு எப்படி சொத்து வரும்னா எனிமீஸ் ப்ராப்பர்ட்டில இருந்து வரணும். அப்படின்னா ஏதோ ஒரு இஸ்லாமியர் வக்ஃபுக்கு வந்துட்டு அந்த சொத்தை எழுதி கொடுக்கணும். அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி, பாகிஸ்தானுக்கு போனவங்களோட சொத்தா இருக்கலாம். ஆனா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான் வக்ஃபுக்குள்ள வந்திருக்குன்னா யாரு தானமா கொடுத்தது? இந்த மாதிரி நிறைய சீர்கேடுகள் இருக்கிறதுனாலதான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லு மத்திய அரசு கொண்டாந்துச்சு. இப்ப அந்த முன்னூறு பேரோட குடும்பம் எங்கெங்க போகும்? காலங்காலமா வசிச்சுட்டு வந்த வீட்டை யாரோ ஒருத்தங்களுக்கு வக்ஃபுக்கு சொந்தமானதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? PaRanjith சொல்லுவாரு, நிலம் எங்கள் உரிமைன்ற. அந்த மக்களோட நிலத்தை உரிமை கேட்கறதுக்கு நீங்க எங்கெங்க போனீங்க? அணைக்கட்டு தொகுதி ஒரு எம்எல்ஏ யாருன்னா நந்தகுமார், திமுக காரரு. எங்கெங்க போயிட்டீங்க? இஸ்லாமியர் ஓட்டுக்காக இந்துக்களை கைவிட்டுட்டாரு அந்த நந்தகுமார் திமுக எம்எல்ஏ. இதுதான் நடக்குது. இதுக்கு யாராச்சும் பதில் சொல்லுங்க பாப்போம்.